இந்திய வரலாற்றிலே செந்தில் பாலாஜி கொடுக்கப்பட்ட அதிரடி தீர்ப்பு. நண்பர்கள், நம்ம போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா ஒரு லைக் பண்ணுங்க. சேனலுக்கு வரக்கூடிய புதிய பார்வையாளராக இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்புறம் வீடியோ பாருங்க. திமுகவுடைய முன்னாள் அமைச்சர், அது மட்டுமல்லாமல் சமூகத்திலே மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து வாய்ந்த ஒரு நபர் அப்படின்னா நமது அண்ணன் செந்தில் பாலாஜி அவர்களை சொல்லலாம். அப்படிப்பட்ட செந்தில் பாலாஜி அவர்கள் சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கின் கீழ் கைது செய்யப்பட்டு கிட்டத்தட்ட பதினான்கு மாதங்களுக்கு மேலாக புழல் சிறையிலே அடைத்து வைக்கப்பட்டிருக்கிறார். புழல் சிறையிலே அடைத்து வைத்திருந்தாலுமே அவருடைய எண்ணங்கள் பூராமே பார்த்தீங்கன்னா எப்பொழுது வெளியே வரப்போகிறோம் அப்படிங்கிற மாதிரி தான் இருந்து கொண்டிருக்கிறது. அதாவது செந்தில் பாலாஜி அவர்களை பொறுத்த வரைக்கும் பைபாஸ் அறுவை சிகிச்சை செய்து கொண்டதிலிருந்து இன்று வரைக்குமே அவரது உடல்நலத்தில் ஏகப்பட்ட பிரச்சனை என்பது வந்து கொண்டிருக்கிறது. அதை காரணம் காட்டியுமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஜாமீன் கொடுப்பதற்கு நீதிமன்றங்கள் மறுப்பு தெரிவித்தன. தம் அந்த மனுவையும் தள்ளுபடி செய்யப்பட்டது அப்படிங்கிற தகவலை நம்ம அனைவருக்குமே தெரிஞ்சிருக்கும். இந்த பிரச்சனைகள் எல்லாமே ஒருபுறம் இருந்தாலுமே தற்போது நமது அண்ணன் செந்தில் பாலாஜியுடைய வழக்குகள் மிக மிக சூடுபிடிக்க ஆரம்பித்து விட்டது அப்படின்னு சொல்லி ஆகணும். என்ன காரணம் அப்படின்னா, ஒரு புறத்திலே தமிழக ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் செந்தில் பாலாஜியின் மீது வழக்கு தொடுப்பதற்கு அனுமதி கொடுத்திருக்கிறார். இன்னொரு புறத்திலே செந்தில் பாலாஜியுடைய ஜாமீன் மீதான வழக்கு தீர்ப்புகள் வந்து தேதி குறிப்பிடாம ஒத்தி வச்சிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றம், அதாவது எம்பி எம்எல்ஏக்களை விசாரணை செய்யக்கூடிய அந்த நீதிமன்றத்திலே செந்தில் பாலாஜியின் மீது குற்றச்சாட்டுகள் பதிவு பண்றாங்க. அந்த குற்றச்சாட்டு முதல் நபர் யார் அப்படின்னு பார்த்தா அப்போதைய சிட்டி யூனியன் வங்கி மேலாளராக இருந்த ஹரீஷ்குமார் தான். அது தலைமை மேலாளர் இருந்த ஹரீஷ்குமார் அவர் தான் செந்தில் பாலாஜிக்கு எதிராக முதன் முதலாக குற்றச்சாட்டுகள் பதிவு பண்ணக்கூடிய அந்த வேளையில் நீதிமன்றம் இறங்கியிருக்கிறது. அவரை குறுக்கு விசாரணை செய்வதற்கும் நீதிமன்றங்கள் அனுமதி கொடுத்திருந்தாங்க. அந்த குறுக்கு விசாரணை தான் நேற்று தினமானது வந்திருக்கு. செந்தில் பாலாஜி தரப்பு வழக்கறிஞர்கள் ஹரீஷ்குமார் அவர்கள், அதாவது வங்கி மேலாளர் ஹரீஷ்குமார் சொன்னேன் பார்த்தீங்களா, அந்த நபரை குறுக்கு விசாரணை செஞ்சிருக்கிறார். அப்போது சென்னை முதன்மை அமர்வு நீதிமன்றத்தின் நீதிபதியாக இருக்கக்கூடிய நமது அல்லி அவர்கள் பார்த்தீங்க அப்படின்னு செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஒரு அதிரடியான தகவலை கொடுத்திருக்காங்க அப்படின்னு கூட சொல்லலாம். நேற்று தினம் செந்தில் பாலாஜியுடைய நீதிமன்ற காவலானது ஐம்பத்தி ஏழாவது முறையாக கொடுத்த நீதிமன்ற காவல் முடிவடைந்திருக்கிறது. அதன் காரணமாக செந்தில் பாலாஜி அவர்கள் காணொலி காட்சி வாயிலாக நீதிமன்றத்திலே ஆஜர்படுத்தப்பட்டிருக்கிறார். அப்ப செந்தில் பாலாஜி அவர்களுக்கு பாத்தீங்க அப்படின்னா இந்திய அளவிலே யாருக்கும் கொடுக்கப்படாத ஒரு அதிரடியாக தீர்ப்பாக ஐம்பத்தி எட்டாவது முறை நீதிமன்ற காவலானது கொடுக்க, அதுவுமே ஐம்பத்தி எட்டாவது முறையாக வருகின்ற ஐந்தாம் தேதி, அதாவது இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா நான்காம் தேதி, நாளை ஒரு நாள் மட்டும்தான் டைம் இருக்கிறது. இப்ப ஐந்தாம் தேதி வரைக்குமே செந்தில் பாலாஜி அவர்களுக்கு ஐம்பத்தி எட்டாவது முறையாக நீதிமன்ற காவலானது கொடுக்கப்பட்டிருக்கு. ஒரு முன்னாள் அமைச்சர், தற்போது சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிறார், சமூகத்திலே அந்தஸ்து வாய்ந்த ஒரு நபராக இருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு நபருக்கு ஐம்பத்தி எட்டு முறை நீதிமன்ற காவல் கொடுத்திருப்பது திமுக மத்தியிலும் அவருடைய ஆதரவாளர்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அதிர்ச்சி ஏற்படுத்தியிருக்கிறது. மற்ற மாநிலங்களில் பொறுத்த வரைக்கும் எடுத்துக்கிட்டீங்கன்னா இது மாதிரி எந்த ஒரு அமைச்சருக்கும் இந்த மாதிரி ஐம்பத்தி எட்டு முறை நீதிமன்ற காவலானது கொடுக்கப்பட்டது என்பது கிடையாது அப்படின்னு கூட பொறுத்து வந்து பார்க்கலாம் செந்தில் பாலாஜி அவர்கள் எப்பொழுது வெளியே வரப்போகிறார் அப்படிங்கிறத. ஓகே கைஸ், வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம ஒரு லைக் பண்ணி விட்டுருங்க. அப்படி இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஒரு ஷேர் பண்ண மறந்துடவே மறந்துடாதீங்க.